இது தம்பிக்கு வாங்கின வெள்ளி செயின் ஜிஆர்டியில் தான் வாங்கினேன். மோஸ்ட்லி வெள்ளி பொருட்கள் வாங்குனீங்கன்னா அப்படியே குழந்தைங்க கழுத்தில் போடாதீங்க. எந்த பொருளுமே சரி, தங்கமாக இருந்தாலும் சரி வெள்ளியாக இருந்தாலும் சரி, அப்படியே குழந்தைங்க கழுத்தில் போடாதீங்க. லைட்டாக ஹேண்ட் வாஷ் இருக்கு பாருங்க, அதை வச்சு லைட்டாக நல்லா க்ளீன் பண்ணி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தண்ணியில் நல்லா கழுவிட்டு நல்லா தொடச்சிட்டு கழுத்தில் போடுங்க. ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒத்துக்கும், ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. என் மகனுக்கு சரியாகவே ஒத்துக்கலைங்க. போட்டோன்னே ஒரு மாதிரி அலர்ஜி ஆகிருச்சு. நானும் சின்னதாக சரி இப்போ தான் அவனுக்கு வெள்ளியே போட்டு பழகுறேன்றதான், ஏன்னா அப்போயே அவன் கோல்டு போட்டிருப்பான். அன்றைக்கி ஃபங்க்ஷனுக்கு இது கொஞ்சம் நல்லா இருக்குமேன்னு சொல்லிட்டு வெள்ளி போட்டுவிட்டேன். அது ஒரு மாதிரி வந்தோன்னே கழட்டுறேன், கழுத்து ஃபுல்லாக அலர்ஜி ஆகிப்போச்சு. நானும் சரி இன்றைக்கி புதுசாக போட்டதுனால அப்படி இருக்குது, ரெண்டு நாளாக சரியாயிரும் அப்படின்னு நினச்சேன். ஒரு ரெண்டு நாள் கழித்து பார்க்கும்போது குழந்தைக்கு அந்த கழுத்து ஃபுல்லாக ரெட் ஆகி போச்சு. உடனே ஸ்கின் டாக்டர்கிட்ட காட்டும்போது ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஒரு இது ஒத்துக்கும் ஒத்துக்காமல் கூட இருக்கும்ப்பா, கழட்டிடு அப்படின்னு சொல்லிட்டு அன்றைக்கி போயிட்டு பிள்ளைக்கு க்ரீம் எல்லாம் வாங்கிட்டு வந்து போட்டு அப்புறம் தான் சரியாயிடுச்சு. அப்போ தான் அவங்க சொன்னாங்க, எந்த பொருளாக இருந்தாலும் குழந்தைங்களுக்கு இப்போ இப்போ நகை கடையில் வாங்குறதுனால அது ஒன்றும் இதெல்லாம் இல்லை, நீங்கள் உடனே வாஷ் பண்ணிவிட்டு குழந்தைக்கு யூஸ் பண்ணி பாருங்கள் அப்படின்னாங்க. அப்போ தான் எனக்குமே தெரிஞ்சிச்சு, குழந்தைங்களுக்கு தங்கமோ வெள்ளியோ மொத மொதல் நம்ம யூஸ் பண்ணுறோன்னா நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்லா தொடச்சிட்டு குழந்தைங்க கழுத்தில் போடுங்க. ஏன்னா ஒரு ஒரு குழந்தைங்களுக்கு ஒத்துக்காமல் போகிறதுக்கு வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வெள்ளி செயின் வாங்கும்போது இந்த பாருங்களேன், அந்த கொக்கி டைப் இருக்குது பாருங்கள், இந்த காட்டுறேன் பாருங்கள், அந்த கொக்கி மாதிரி இல்லாமல் ரவுண்டில் இருக்கும் பாருங்கள், அது மாதிரி வாங்கி போட்டுருங்க. இந்த மாதிரி இருந்துச்சுனாலும் மிஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இன்னொன்று எஸ் கொக்கி மாதிரி வரும் பார்த்தீங்களா கோல்டுலேயுமே, அந்த மாதிரி மோஸ்ட்லி வாங்காதீங்க. ஏன்னா அது எப்போனாலும் கலண்டு விழுறதுக்கு ரொம்ப சான்ஸ் அதிகமாக இருக்குது. அந்த மாதிரி வாங்காமல் ரவுண்டு ரவுண்டில் இதுலேயே இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி வாங்கி போட்டுருங்க. அந்த ரவுண்ட்லேயே நீங்கள் அவங்க பின் பண்ணும்போது ஏதாவது கா டிசைன்ஸில் ஏதாவது லட்சுமி லட்சுமி டாலர் இல்லை ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச டாலர்ஸ் போடுறீங்கன்னா அப்போயே அவங்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா அதையும் அட்டாச் பண்ணி கொடுத்துருவாங்க. அப்படியே கழுத்தில் சேஃப்டியாக மாட்டி விட்றலாம், எதுவுமே மிஸ்ஸே ஆகாது. இதே இந்த எஸ் குக்கியாக இருந்துச்சுன்னு நினச்சிக்கோங்களேன், டாலர் போட்டோன்னு நினச்சிக்கோங்க, ஒரு ஒரு நேரம் இருக்கும், ஒரு ஒரு நேரம் மிஸ் ஆகிறதுக்கு ரொம்ப வாய்ப்பு அதிகம். ஏன்னா நான் ரெண்டு மூணு டாலர்ஸ் நிச்சயமாக தொலைச்சிட்டேன். அதனால தான் உங்கள்கிட்ட சொல்கிறேன், எஸ் கொக்கியில் போடாமல் ரவுண்டு கொக்கி வாங்கி போடுங்க. நீங்கள் இப்போ நகைக்கடையில் வாங்கும் போதே எனக்கு இந்த கொக்கி வேணாம், இந்த கொக்கிக்கு ஈக்குவலாக கிராம்ஸ்லேயோ மில்லிலேயோ எனக்கு ரவுண்டு கொக்கி கொடுங்கன்ட்டிங்கன்னா அப்போயே மாற்றி கொடுத்துருவாங்க. அப்போயே மாற்றும் போது நமக்கு செய்கூலி சேதாரம்னு பிரச்சனை கிடையாது. நீங்கள் சீட்டே போட்டு எடுத்தாலும் சரி, எனக்கு இந்த கொக்கி வேணாம் ரவுண்ட் கொக்கி கொடுங்கன்னு நினச்சிக்கோங்க. ஒரு டப்பா நிறையா அவங்க வச்சுருப்பாங்க, நீங்கள் கேட்டோன்னே தான் அவங்க மாற்றி கொடுப்பாங்க. அப்படி மாற்றிட்டு வந்துடுங்க. தனியாக போய் நீங்கள் மாற்றுனீங்கன்னா அப்போதைக்கு போயிட்டு செய்கூலி சேதாரம் திருப்பி அந்த போட்டதுக்கு அதுக்கு கொஞ்சம் கழிவு அப்படின்னு சொல்லி ரொம்ப நமக்கு லாஸ் ஆகும். இப்படி ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு எடுக்கிறீங்கன்னா மோஸ்ட்லி ரவுண்டு கொக்கியில் மட்டும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் மோஸ்ட்லி வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு தான் சொல்லுவேன். ஆனால் குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கோ இல்லை நமக்கு தேவையான நீங்கள் யூஸ் பண்ணுற அளவுக்கு மட்டும் வெள்ளி வாங்கி வைங்க.
இப்போ கோல்டு சேர்க்குற மாதிரி நாளைக்கு சேவிங்க்காக நான் வெள்ளி இன்வெஸ்ட் பண்ணுறேன் அப்படின்னு மட்டும் இது பண்ணாதீங்க. அது ரொம்ப நமக்கு லாஸ். இன்றைக்கி வாங்கி வச்சுட்டு ஒரு ஒரு வாரம் கழிச்சு பாருங்களேன், அதே வெள்ளி யூஸே பண்ணலனாலும் கருத்து போயிடும். காற்று பட்டாலே வெள்ளி கருத்துரும். அப்படின்ற பட்சத்துக்கு அதோடய மதிப்பு ரொம்ப குறையும், வாங்கினதோட மதிப்பு குறையும். இப்போ நீங்கள் நான் கேட்ட வரைக்கும் நான் ஜிஆர்டியில் நிறைய வெள்ளி பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதை ஃபுல்லாக போட்டுட்டு தான் வாங்கினேன். வீட்டுக்கு விளக்கு வேணுமேன்னு சொல்லிட்டு ஒரு வெள்ளி விளக்கு வாங்குறதுக்காக போட்டேன். அப்போ பார்த்திங்கன்னா அவங்க பொருளே இருந்துச்சுனாலும் இருபத்தஞ்சி பர்சன்ட் லெஸ் பண்ணிட்டு தான் கொடுக்குறாங்க ஜிஆர்டியில். இதே வேறு கடை வேறு கடையில் ஏதாவது வாங்கினதா இருந்துச்சுன்னா முப்பது பர்சன்ட்டு முப்பத்தஞ்சு பர்சன்ட் வரைக்கும் லெஸ் பண்ணுவேன்னாங்க. தங்கமயிலில் கேட்கும்போது அவங்க பொருளே இருந்தாலும் அவங்க முப்பது பர்சன்ட் லெஸ் பண்ணுவாங்களாம். இதே வேறு கடை ப்ரா ப்ராடக்டாக இருந்துச்சுன்னா முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு பர்சன்ட்லேருந்து நாற்பது பர்சன்ட் வரைக்கும் லெஸ் பண்ணுவோன்னு சொன்னாங்க. எனக்கு அப்படியே ஒரு மாதிரி என்ன சொல்கிறதுனே தெரில. ஏன்னா அவங்க கடையில் வாங்கினது அவங்க கடை சிம்பிள் இருக்குது, எத்தனை கிராம்ஸ் வாங்கியிருக்கோன்றது இருக்குது. எதுக்கு லெஸ் பண்ணுறீங்க, உங்கள்கிட்ட வாங்கினது தானே அப்படின்னு கேட்டால் எங்களோடது இதுதாங்க, இப்படி தான் எங்களுக்கு இது பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. அதனால் மோஸ்ட்லி இன்வெஸ்ட் பண்ணுறீங்கன்னா அது கோல்டாக மட்டும் வச்சுக்கோங்க. வெள்ளியில் ஓவராக இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு இல்லை குழந்தைங்களுக்கு தேவையான அளவுக்கு மட்டுமே வெள்ளியில் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதுவுமே குழந்தைங்களுக்கு போடுறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு ஒரு தடவை நல்லா அவங்க கழுத்துலேருந்து எடுத்துட்டு நல்லா கழுவி நல்லா தொடச்சி கழுத்தில் போட்டு விடுங்க. வாங்கும்போது அதே மாதிரி மறக்காமல் க்ளீன் பண்ணி பிள்ளைங்க கழுத்தில் போடுங்க. ஏன் என்ன தான் நம்ம பார்த்து பார்த்து வச்சாலும் குழந்தைங்களுக்கு நிறைய நம்ம தெரியாமல் பண்ணது கூட மிஸ்டேக் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதனால் இதெல்லாம் கொஞ்சம் குழந்தைங்க விஷயத்தில் கவனித்து இது பண்ணுங்கள். அது மாதிரி குழந்தைங்களுக்கு மோஸ்ட்லி வெளியில் இன்வெஸ்ட் பண்ணவும் வேணாம். ஏன்னா ஸ்கூலுக்கு போகிறதுனால அவங்க போடுறதும் கிடையாது. என்றைக்கோ ஒரு நாளைக்கு தான் நம்ம ஆசைக்கு தான் போட்டு பார்க்க போகிறோம். இப்படி மற்ற நாள் ஃபுல்லாக பீரோவில் தான் இருக்கும். ஏன்னா இப்போ எந்த ஸ்கூல்ஸ்லேயுமே வெள்ளியோ தங்கமோ நாட் அலோடுன்ட்டாங்க. குழந்தைங்களுக்கு நகைன்னு போட்டு விடவே கூடாதுன்றது தான் மொதல் கண்டிஷனே அவங்களது. அதனால் யோசிச்சுக்கோங்க. அவ இப்போ நீங்கள் படி உங்கள் பிள்ளைங்க படிக்கிற ஸ்கூலில் போட்டு விடலாம் அப்படின்னாங்கன்னா வெள்ளி போட்டு விடுங்க, தப்பு கிடையாது. வெள்ளி உடம்புக்கு குளிர்ச்சின்னு தான் சொல்லுவாங்க. அதனால் வெள்ளி டெய்லி யூஸ்க்கு பிள்ளைங்க போட்டுக்கலாம். நாளைக்கு அவங்க பெருசாகி தான் போடணுன்ற மாதிரி இருக்குன்ற பட்சத்துக்கு இப்போதைக்கு இன்வெஸ்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு தேவையான அளவுக்கு கொலுசு, மெட்டி, இல்லை வெள்ளி தோடு, மோதிரம் அந்த மாதிரி உங்களுக்கு யூஸ் ஆகிறத மட்டும் வாங்குங்க. குழந்தைங்களுக்கு வாங்குறத கொஞ்சம் தவிர்த்துருங்க. அதை மட்டும் கொஞ்சம் யோசித்து நீங்கள் கொஞ்சம் பிளான் பண்ணிக்கோங்க. Thank you.